Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Tirupur மாவட்டத்திலிருந்து தற்போது 3 வகையான நோட்டிஃபிகேஷன், 2 வகையான, அதாவது District Health Society, அதுக்கடுத்து Co-operative, இங்கிருந்து தான் நமக்கு வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் பல்வேறு வகையான பதவியின் கீழே அறிவிச்சிருக்காங்க. என்னென்ன பதவியின் கீழே நமக்கு எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்க, age qualification, education qualification, monthly salary, அடுத்து எப்படி இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் வேலை சம்மந்தப்பட்ட நோட்டிஃபிகேஷன் அனைத்தும் நம்ம சேனலில் வந்து வீடியோவை வந்து அப்லோட் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து Co-operative, அதாவது the Tirupur District Cooperative Milk Production Unit லிமிடெட்லேருந்து தற்போது Aavin Milk Chilling சென்டர்லேருந்து நமக்கு வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. மொத்த வேக்கன்சி பார்த்திங்கன்னா 3 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. என்ன வகையான பணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா Veterinary Consultant வந்து 3 வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மந்த்லி சேலரியாக 43,000 ரூபா வந்து கிடைக்கும். உங்களுக்கான ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 இயர் வந்து நீங்கள் contract பேஸ் பண்ணி கட்டாயம் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து அவங்க கான்ட்ராக்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கம்ப்யூட்டர் நாலேஜோட BVSc and AH வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்து கட்டாயம் வந்து உங்களுக்கு Driving licence வந்து 2 wheeler or 4 wheeler வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து தமிழ் நல்லா எழுத படிக்க பேச வந்து தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து experience in dairy farming in rural areas அப்படின்ற ஒரு குவாலிஃபிகேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் Preference வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ விருப்பம் இருக்கவங்க, தகுதி இருக்கவங்க அப்ளை பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது வெட்டினரி கன்சல்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அப்ளை ப்ரொசீஜரும் வந்து அவங்க மென்ஷன் பண்ண கிடையாது. நீங்கள் வந்து டேரெக்டாகவே வந்து இன்டர்வியூ தான் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அதன்படி நீங்கள் டிசம்பர் 17, 2025 அன்றைக்கி மார்னிங் 11 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா Tirupur District Cooperative Milk Production Unit Limited, அது Aavin Milk Chilling Centre, Veerapandi Pirivu, Palladam road, Tirupur 641 605 இந்த அட்ரஸில் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய education qualification certificate, driving licence இந்த மாதிரி வந்து இந்த குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரியான அத்தனை டாக்குமெண்ட்ஸும் வந்து நீங்கள் ஒரிஜினலோட அதோட ஜெராக்ஸும் எடுத்துக்கிட்டு நீங்கள் போய்ட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். இன்டர்வியூவில் விருப்பம் தகுதி இருக்குது அப்படின்னா கட்டாயம் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறையிலிருந்து 3 வகையான பதவியின் கீழே வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆய்வக நிபுணருக்கு வந்து 2 வேக்கன்சி இருக்குது, நுண்கதிர் வீச்சாளருக்கு 1 வேக்கன்சி இருக்குது, தரவு உள்ளீட்டாளருக்கு 1 வேக்கன்சின்னு மொத்தமாக நமக்கு 3 வகையான பதவியின் கீழே 4 வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. மந்த்லி சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தலா 15 ரூபா வந்து மந்த்லி சேலரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ண விரும்புனீங்க அப்படின்னா டிசம்பர் 12 ஈவினிங் 5 மணி வரைக்கும் நீங்கள் ஆஃப்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். உங்களுக்கான பணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள 15 வேலம்பாளையம் அரசு மருத்துவமனையில் தான் வந்து உங்களுக்கு வேலை வந்து இருக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதன்படி ஆய்வக நுட்புணருக்கு DMLT, அடுத்து நுண்கதிர்வீச்சாளருக்கு DRT, அதுக்கடுத்து தரவு உள்ளீட்டாளருக்கு பொறுத்த வரைக்கும் any degree both type writing Tamil and English both higher with computer நாலேஜோடு வந்து கேட்டிருக்காங்க. நிபந்தனைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த பதவிகள் வந்து உங்களுக்கு தற்காலிகமானது தான் வந்து இருக்கும். எந்த காலத்தில் வந்து நிரந்தரம் வந்து கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பணியில் சேர்கிறதுக்கு முன்னால் நீங்கள் அண்டர்டேக்கிங் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அதாவது 11 மாதத்துக்கு வந்து ஒப்பந்த அடிப்படையில் தான் நீங்கள் பணி செய்ய போகிறீங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் மற்றும் அப்ளிகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் வந்து அதை டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அஃபிஷியல் வெப்சைட்டான tiruppur.nic.in வெப்சைட்டிலும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கான நிபந்தனைகள் எல்லாமே நமக்கு டீட்டெயில்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்தில் வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பத்தை வந்து டிசம்பர் 12 ஈவினிங் 5 மணி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். விண்ணப்பத்தில் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் ஒட்டிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. முழுமையான முகவரி, அலைபேசி எண் வந்து குறிப்பிட்டிருக்கணும். அதுக்கடுத்து உங்களுடைய பிறந்த நாளுக்கான ஆதாரமாக வந்து நீங்கள் பிறப்புச் சான்றிதழ் வந்து யூஸ் பண்ணலாம். அப்படின்னா 10th mark sheet வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை டிசி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்து வந்து உங்களுடைய குவாலிஃபிகேஷன், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் 10th 12th, அதுக்கடுத்து டிகிரி, டிப்ளமோ, இது எல்லாமே வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து இணைக்கிற மாதிரி வந்து இருக்கும். அடுத்து இருப்பிடச் சான்றிதழை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வாக்காளர் அடையாள அட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஆதார் கார்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா குடும்ப அட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து சம்மந்தப்பட்ட துறையிலிருந்து பெறப்பட்ட தடையுரிமை சான்றும் வந்து தேவை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தேவை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி என்ன ஒர்க் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் அப்படின்னா அங்கேருந்து NOC certificate வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கடுத்து சம்மந்தப்பட்ட அரசு துறையிலிருந்து பெறப்பட்ட சிறப்பு தகுதிச் சான்றிதழ், மூன்றாம் பாலினத்தவர், மாற்றுத்திறனாளி, ஆதரவற்ற விதவை, அதுக்கடுத்து முன்னாள் இராணுவ வீரர், இது மாதிரி வந்து உங்களுக்கான சிறப்பு தகுதி வந்து இருக்குது அப்படின்னா அதுக்கான ப்ரூஃபும் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து இணைக்கிற மாதிரி வந்து இருக்கும். நீங்கள் ஆஃப்லைன் அப்ளிகேஷன் வந்து எங்கே அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இணை இயக்குனர் நலப்பணிகள், இணை இயக்குனர் நலப்பணிகள் அலுவலகம், தாராபுரம் பிரதான சாலை, திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி வளாகம், H black, முதல் தளம், திருப்பூர் 641 604 இந்த அட்ரஸுக்கு தான் வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கடுத்து விண்ணப்பங்கள் வந்து நீங்கள் நேரில் வந்து கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா விரைவு தபால் மூலியமாகவும் நீங்கள் அனுப்பலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட தேதிக்குள்ளே போகிற அப்ளிகேஷன் மட்டுமே வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டு உங்களை வந்து இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவாங்க டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கும். அதுக்கு பிறகு போகிற எந்த ஒரு அப்ளிகேஷனும் வந்து அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் வந்து அட்டாச் பண்ணி அனுப்பினாலும் எந்த ஒரு உங்கள் அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிடும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே சட்ட ரீதியான நடவடிக்கையும் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் விருப்பம் தகுதி இருந்தால் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து மூணாவது நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியிலிருந்து மொத்தம் ஒரு 12 வகையான பதவியின் கீழே உங்களுக்கு வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 15 ஈவினிங் 5 மணி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கன்சல்டன்ட் யோகா அண்ட் நேச்சுரோபதிக்கு 4 வேக்கன்சி இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் சம்மந்தப்பட்ட படிப்பில் வந்து டிகிரி வந்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்க முடியும். contract பேஸ் பண்ணி இன்டர்வியூ போஸ்டிங்காக தான் வந்து இருக்குது. ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர் சித்தாவில் வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது. அதுக்கடுத்து அட்டண்டன்ட் யோகா நேச்சுரோபதிக்கு வந்து மொத்தம் 4 வேக்கன்சி இருக்குது. 8th pass பண்ணி நல்லா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதுமானது. இன்டர்வியூ போஸ்டிங்காக தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து டிஸ்பென்சர் ஒரு வேக்கன்சி இருக்குது சித்தாவில். 15,000 ரூபா monthly salary. Diploma in pharmacy வந்து நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்க முடியும், இன்டர்வியூ போஸ்டிங். அதுக்கடுத்து தெரபிஸ்ட் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி இருக்குது. இதுக்கு நீங்கள் டிப்ளமோ இன் நர்சிங் தெரபிஸ்ட் வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆடியோலஜிஸ்ட் ஒரு வேக்கன்சி இருக்குது. 23,000 மந்த்லி சேலரியாக வந்து இருக்குது. அதுக்கான குவாலிஃபிகேஷன் இருக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆடியோமெட்ரிஷன் ஒரு வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா audiologist speech and language pathologist ஒரு வேக்கன்சி இருக்குது. அதுக்கடுத்து ஃபிசியோதெரபிஸ்ட் ஒரு 2 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. டேட்டா மேனேஜருக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து டென்டல் அசிஸ்டண்ட் ஒரு வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் 10th pass பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் இன் அசிஸ்டன்ட் டென்டல் ஹைஜீனிக்கில் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது. இதுக்கு 8th pass பண்ணியிருந்தாவே போதுமானது. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ண விரும்புனீங்கன்னா இவங்க மென்ஷன் பண்ணியிருக்க இந்த அட்ரஸை வந்து நோட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். எந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணாலும் தனித்தனி தான் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். நீங்கள் இரண்டு வகையான பதவிகளுக்கு அப்ளை பண்ண விரும்புனீங்க அப்படின்னா இரண்டு வகையான நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து அனுப்புகிற மாதிரி வந்து இருக்கும். இந்த வேலைவாய்ப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு contract பேஸ் பண்ணி 1 இயர் வந்து பணி வந்து இருக்க போகுது. இந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் வந்து லிங்கை யூஸ் பண்ணி அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இதில் வந்து அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க டீட்டெயில்ஸ் அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து எந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றத வந்து குறிப்பிட்டுக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுடைய பெயர், தந்தை பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, தற்போதைய வீட்டு முகவரி, நிரந்தர வீட்டு முகவரி, கம்யூனிட்டி, ஆதார் எண். அந்த கம்யூனிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா எம்பிசி அப்படின்னா அதில் வந்து என்ன உட்பிரிவு அப்படின்றதையும் வந்து நீங்கள் குறிப்பிடணும். அதுக்கடுத்து ஆதார் எண், தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோவிட்-19 தொற்று காலத்தில் பணிபுரிந்தவரா அப்படின்னா அது ஆம் இல்லைன்னு குறிப்பிட்டு அதுக்கான எவிடன்ஸை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கடுத்து நீங்கள் எத்தனை மாதம் வந்து ஒர்க் பண்ணீங்க அப்படின்றது வந்து அந்த கோவிட்-19 வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து சுகாதார மையத்தின் பணிபுரிந்த அனுபவம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிறப்பு தகுதிகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக ஃபில் பண்ணி அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து இந்த அப்ளிகேஷனோட இணைச்சு அனுப்புங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனோட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஜெராக்ஸ் எடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதன்படி வந்து நீங்கள் சமீபத்திய புகைப்படம் 2, பிறந்த தேதிக்கான சான்று, கல்வி தகுதி சான்று, தற்போதைய உங்களுடைய நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்களா கவுன்சிலில் அது, அதுக்கடுத்து தமிழ் வழியில் பயின்றதுக்கான PSTM certificate, அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருப்பிடச் சான்றுக்கான ஏதேனும் ஒரு சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து அனுப்புகிற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கடுத்து ஜாதி சான்றிதழ், நன்னடத்தை சான்று, அதுக்கடுத்து ஆல்ரெடி மேலே சொன்ன டீட்டெயில்ஸுக்கான ப்ரூஃப் எல்லாமே வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணி இந்த அப்ளிகேஷனோடு வந்து எனக்கு இணைக்கணும். இந்த அப்ளிகேஷனில் வந்து கட்டாயம் உங்களுடைய சிக்னேச்சர் வந்து இருக்கணும். மறக்காமல் வந்து உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கும் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.